ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
சேர்ந்தால் வெள்ளிக்கு தாழ்ச்சி, வெண்கலத்தோட சேர்ந்தா. பித்தலாட்டம் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பித்தலாட்டம் பித்தலாட்டம்னா வேற ஒண்ணும் இல்லை, பித்தளைய ஹாட்டகமா காட்டினா பித்தலாட்டம். ஹாட்டகம்னா தங்கம், பித்தளைன்னா பித்தளை, ரெண்டும் வர்ணத்துல ஒன்னா இருக்கும் இல்லையோ. அதனால பித்தளையே ஒருத்தன் தங்கம்னு காட்டி என்ன நம்ப வச்சுட்டா அதுக்கு பித்தலாட்டம்னு பேர். பித்தளைய ஹாட்டகமா காட்டிட்டாரோ இல்லையோ, அது ஏமாத்தினாருங்கிறதுனாலதான் பித்தலாட்டம்னு சொல்லிருக்கோம். ஆஹ் தங்கம் வெள்ளியோட, வெள்ளி வெண்கலத்தோட, வெண்கலம் ஈயத்தோட, ஈய அழுக்கோட சேர்ந்துட்டா மட்டம். இது எதுக்கு சொல்றாருன்னா, நீ யாரோட சேர்க்கிறாயோ அதை பொறுத்து தான் உனக்கு பெருமை. நீ சமமானவர்களோடையும் உன்னை காட்டிலும் உயர்ந்தவர்களோடையும் சேர வேண்டும், தாழ்ந்தவனோடே சேராதே. நம்ம பிள்ளைகளுக்கே யாரு முதல் மதிப்பெண் வாங்குறாளோ அவள்கிட்ட கொஞ்சம் விலகி நடும். நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு கேட்டு பாருங்க, உன் உன்னுடைய வகுப்புலயே யார் முதல், மொத்தம் பேரை சொல்லும். அவன் உனக்கு ரொம்ப வேண்டியவனான்னா எல்லாம் ரொம்ப நான் பேசுறது இல்லை அப்படின்னு இந்த பொண்ணு பிள்ளையும் சொல்லும். அவளோட நட்பு வச்சிருந்தா தான் இவனுக்கு படிப்பு வரும். ஆனா அவன் தான் படிக்கிறான் அவ தான் படிக்கிறான்னு வச்சவே கொஞ்சம் சுமாரா ஒரு அஞ்சாவது ஆறாவது வந்து இருக்கிற பெண்ணு பிள்ளையா இருந்தா தான் விலகிக்க ஆரம்பிச்சிடும், அவளோட சேராது. ஆனா அப்படி சேர சேரத்தான் நம்ம வசதிக்க முடியும். ஏன்னா யாரோட சேர்ந்திருக்கமோ அந்த நிலைக்கு நாம வருவோம். நம்ம விட தாழ்ந்தவனோட சேர்ந்தோம்னா கீழே இறங்கிடுவோம். நமக்கு சமமானவன் தான் இருக்கிற இடத்துல இருப்போம். உயர்ந்தவனோடு சேர்ந்தா தான் கையை பிடிச்சிட்டு மேல போக முடியும். உபர்யுபரி பஷ்யந்தா சர்வ ஏவ தரித்திரத்தின்னு உண்டு. உயர பார்க்கணுங்கிறதுக்காக இப்படியே பார்க்கக்கூடாது, அது அகங்காரத்தோட பாக்குறதுன்னு அர்த்தம். உயர உயர பறந்து மேல இருக்கிறவனோட சமமாகணுங்கிற ஆசை, அது பணத்துக்கு ஆசை வரக்கூடாது. கல்வியிலேயும் அதே போல நல்ல குணத்திலேயும் நம்ம விட உயர்ந்தவனை பார்த்து ஓ அவன் அளவுக்கு நாம் என்ன வசரலையே அப்படின்னு முயற்சி எடுக்க வேண்டும். ந சொப்பனேன ஜெயேன் நித்ராம், எதை எதால ஜெயிக்க முடியாதுங்கிறார். சில பேர் தூக்கத்தை ஜெயிக்கணும்னா எப்படின்னா தூங்கியே ஜெயிக்கணும்னு வாழம், அது முடியாது. ந சொப்பனேன ஜெயே நித்ராம், நித்ரா சொப்பன, அதாவது தூக்கத்தை ந சொப்பனேன ஜெயேது, சொப்பனம் கண்டு கண்டு இன்னும் நன்னா தூங்கி ஜெயிக்கிறேங்கிறான் பார், அவன் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறதே இல்லை. ந காமேன ஜெய ஸ்திரியா, பெண்களை ஆண்களும் ஆண்கள் பெண்களும் காமானுபவத்தினாலேயே ஜெயிச்சுள்ளான்னு நினைக்கிறாளே, நடக்காது. மனத்தாலையும் குணத்தாலையும் தான் ஜெயிக்க முடியும். ந இந்தனேன ஜெயேத் அக்னி, நெருப்ப ஜெயிக்கணும் எதாலேன்னார். நிறைய விறக போடுவோம் நெருப்ப ஜெயிச்சுள்ளான்னாராம். விறக போட்டா நெருப்பு இன்னும் எரியும், நெருப்ப நெருப்ப போய் விறக கொண்டு ஜெயிக்க முடியாது. ந பாபேன ந பானேன சுராம் ஜெயேது, ஒருத்தர் நிறைய குடிச்சிருக்கார், ஒண்ணும் புரியல, மயக்கமா இருக்கே, எப்படி தெளியலாம்னார், இன்னும் கொஞ்சம் சாப்பிடுனாராம். அப்படிங்கிறதுனால அது தெளியுமா? குடித்து குடித்தே குடிக்கிற மயக்கத்திலிருந்து தெளிய முடியாது. தூங்கி தூங்கி சொப்பனம் கண்டே தூக்கத்திலிருந்து தெளிய முடியாது. நெருப்ப ஜெயிக்கணும்னா விறகு இட்டு ஜெயிக்க முடியாது. அப்ப இதுக்கு நேர் எதிரை இட்டா தான் ஜெயிக்க முடியும். தூக்கத்தை ஜெயிக்கணும்னா ஊக்கத்தால ஜெயிக்க வேண்டும், நெருப்ப ஜெயிக்கணும்னா தண்ணீரால ஜெயிக்க வேண்டும், குடிய ஜெயிக்க வேண்டும் என்னால் நல்ல குடிமகனுடைய நட்பாலே ஜெயிக்க வேண்டும். என்னென்னத்தை இததை கொண்டுதான் ஜெயிக்கலாம். ராஜன்னு கடைசியாக சொல்லுகிறேன், சஹசிரினோபி ஜீவந்தி ஜீவந்தி சதினஸ்ததா. ஆயிரம் ரூபா இருக்கிறவனும் உலகத்துல வாழறான், நூறு ரூபா இருக்கிறவனும் வாழறான், பத்து ரூபா இருக்கிறவனும் வாழறான், பத்து காசு இருக்கிறவனும் வாழறான். எல்லாத்துக்கும் உலகத்தில் இடம் உண்டு. நீ நினைத்தா போலே நாளைக்கு பாண்டவர்கள் அழிஞ்சு போட போறதில்லை. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க இப்போ? உங்ககிட்ட ஆயிரம் இருக்கு, ஒண்ணுமே இல்ல பாண்டவர்களுக்கு நினைக்கிறியோ இல்லையோ, அந்த ஆயிரத்தை ஒரு ஐநூறு ஆக்கிக்கியேன், அவர்களுடைய பூஜ்யத்தை ஐநூறு ஆக்கிக்கியேன், அவர்களும் வாழட்டும், நீ வாழ்ந்து போகலாமே. ஆயிரம் வருடங்களும் வாழலாம், நூறாண்டுகளும் வாழலாம், பத்தாண்டுகளும் வாழலாம். நீ எப்படி வாழ்ந்தாய்ங்கிறது முக்கியம் திருதராஷ்டிரா, எவ்வளவு நாள் வாழ்ந்தாய்ங்கிறது முக்கியம் அல்ல. யத் பிருத்திவ்யாங் விரீஹியவம் ஹிரண்யம் பசவஸ்திரியா நாலமேகஸ்ய தத் சர்வமிதி பஷ்யன்ன முஹ்யதி. இந்த உலகத்துல விளைஞ்சிருக்கிற தானியம் முழுக்க, கோதுமை முழுக்க, பெண்கள் முழுக்க, தங்கம் முழுக்க, ஆண்கள் முழுக்க, இது இத்தனை ஒத்தனுடைய அனுபவத்துக்கே இருக்குன்னு தப்பு கணக்கு போடுறான் பாரு, அவன் வாழறது இல்லை. லோகத்துல வளர்ந்திருக்கிறது எல்லாருக்குமாகவே தவிர உன் ஒருத்தனுக்காக அல்ல. ராஜன் யோசித்து பார், கங்கை இத்தனை நாள் ஓடுறது, ஒரு பாத்திர ஜலத்தை கங்கை சாப்பிட்டு பார்த்திருக்குமா? இத்தனை மாமரம் முளைச்சு பழுத்து காத்து தொங்குறது, ஒரே ஒரு மாம்பழத்தை மாமரம் சாப்பிட்டு பார்த்திருக்குமா? இத்தனை பால் பசுமாடு கொடுக்கறது, ஒரு ஆழாக்கு பால் பசுமாடு சாப்பிட்டு பார்த்திருக்குமா? இது எத்தனை பரத்தியாருக்குன்னே இருக்கும் இல்லையோ. திருதராஷ்டிரா பார்த்து தெரிந்து கொள், உனக்காக மட்டும் மனுஷன் மட்டும்தான் வாழறான், மத்த யாரும் அப்படி வாழறது இல்லை. நதிகள் ஓடுவது மற்ற பேருக்கு, மரம் பழுப்பது மற்ற பேருக்கு, யார் வாழ்வதும் லோகத்துல மற்ற பேருக்கு. மனுஷன் மட்டும் மொத்தத்தையும் வாங்கிக்கணும்னு நினைக்கிறான் தவிர ஏன் மற்ற பேருக்கு பகிர்ந்து கொடுக்க மறுக்கிறான்? வாசல்ல போறவனுக்கு கொடுக்கறது திருதராஷ்டிரா, உன் பங்காளிக்கு கொடுக்க சொல்றேன், உரிமை இருப்பவனுக்கு கொடுக்க சொல்லுகிறேன். தவறாக எண்ணாமல் ராஜன் பூயோ பிரவீமித்வாம் புத்திரேஷு சமமாச்சர சமதா எதிதே ராஜன் ஸ்வேஷு பாண்டு சுதேஷு ச. உன் பிள்ளைகளை போலவே பாண்டு பிள்ளைகளையும் நினைப்பாய், உனக்கு அது நல்லது பயக்கும் என்ன முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை முடித்தார். கடைசி அத்தியாயம் சுருக்கமான அத்தியாயம், நாற்பதாவது அத்தியாயம். யோ ஹர்ச்சித சத்பிர சஜ்ஜமானஹ.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.